ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி நம்மளுடைய Karka Velga சேனலை என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 6th standard first டேர்மில் இருக்கக்கூடிய இயல் 3ல் உள்ள ஒளி பிறந்தது அப்படிங்கிற ஒரு விரிவானம் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நுழையும் முன், அதாவது இந்த விரிவானம் வந்துட்டு அப்துல் கலாம் பற்றி கொடுத்துருப்பாங்க. ஒரு மாணவர்கள் வந்துட்டு அப்துல் கலாம் கிட்ட கொஷின் கேட்டு அவர் ஆன்சர் பண்ணுற மாதிரி அப்படி கொடுத்துருப்பாங்க. வாங்க பார்க்கலாம். நுழையும் முன், குழந்தைகளிடமும் மாணவர்களிடமும் மிகுந்த அன்பு காட்டியவர் மறைந்த மேனாள் குடியரசுத் தலைவர் மேத்தகு அப்துல் கலாம். மாணவர்கள் முன்னேற பல வழிகளை எடுத்து சொன்னவர் அவர். எதிர்காலம் பற்றி கனவு கண்டு அதை அடைய வேண்டும் என்று அவர் கனவாக இருந்தது. மாணவர்களோடு பேசுவதை மிகவும் விரும்பிய அவரை சந்தித்ததால் மகிழ்ச்சியாக இருக்கும் அல்லவா? வாருங்கள், அவரிடம் கேட்டிடலாம், அறிவியலை கற்றிடலாம். அதாவது இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்கள் வந்துட்டு ஒரு ஸ்கூல்லேருந்து ஒரு மாணவர்கள் வந்துட்டு ஒரு கண்காட்சி, தொழில்நுட்ப கண்காட்சி அரங்குக்கு வந்துட்டு பார்வையிடுறதுக்காக போகிறாங்க. அங்கே இருக்கும் வந்துட்டு ஒரு கலாம் அரங்கு ஒன்று ஒன்றா பார்த்துட்டு போகிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய கலாம் அரங்கு என்னும் ஒரு பெயர் பலகையை வந்து அவங்க பார்க்குறாங்க. அதுக்குள்ளே போய் பார்க்கும் பொழுது நிறைய வந்துட்டு கலாமுடைய புகைப்படங்கள் வந்துட்டு இருக்குது. அதை பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே ஒரு பெரிய திரை இருக்குது. அப்போது அந்த அரங்கத்துடைய பொறுப்பாளர் வந்துட்டு மாணவர்களை எல்லாம் இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. நீங்கள் வந்துட்டு கலாம் அவர்களை வந்துட்டு காண வேண்டுமா, அப்துல் கலாமை பார்க்கணுமான்னு சொல்லி கேட்கும்போது மாணவர்கள் வந்து பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பார்க்கலாம், இதோ இப்போ இந்த திரையில் வந்துட்டு வருவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க அந்த பொறுப்பாளர். மாணவர்கள் வந்துட்டு நாங்கள் கேட்குற கேள்விக்கு வந்துட்டு அப்துல் கலாம் ஐயா பதில் சொல்லுவாரா அப்படின்னு கேட்கும்போது நிச்சயமாக பதில் சொல்லுவார், வாங்க பார்க்கலான்னு சொல்லிட்டு எல்லா மாணவர்களும் என்ன பண்ணுறாங்கன்னா, நான் தான் ஃபஸ்ட்டு கேட்பேன், நான் தான் ஃபஸ்ட்டு கேட்பேன்னு சொல்லிட்டு ஆரவாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போது வந்துட்டு அப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் வினாக்களை வந்துட்டு ஒவ்வொருத்தவங்களாக கேளுங்க, தரையில் வந்துட்டு நேராக சத்தமாக கேளுங்க, பார்த்து ஐயா வந்துட்டு பதில் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அருண்மொழி அப்படிங்கிற ஒரு பையன் வந்துட்டு ஃபஸ்ட்டு கேள்வி கேட்குறான். அறிவியல் மீது உங்களுக்கு ஆர்வம் ஏற்பட முதல் காரணம் என்ன ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அருண்மொழி கேட்குறாரு. அப்போது அப்துல் கலாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் 10 வயது சிறுவனாக இருந்தப்போ என்னுடைய அறிவியல் ஆசிரியர் வந்துட்டு பறவைகள் எப்படி பறக்குது அப்படிங்கிறத எனக்கு விளக்கி சொன்னாங்க. அன்று முதல் வந்துட்டு வானில் பறக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய வாழ்க்கையோடைய குறிக்கோளாகவே ஆயிடுச்சு. அதுதான் என்னுடைய அறிவியல் ஆர்வத்தோடைய தொடக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த சினாரியோ ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு தேன்மொழி வந்துட்டு அடுத்த கேள்வி கேட்கட்டுமான்னு கேட்கும்போது உங்களுக்கு மிகவும் பிடித்த புத்தகம் எது ஐயான்னு கேட்குறாங்க. அப்போ வந்துட்டு அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, தமிழில் வந்துட்டு எனக்கு திருக்குறள் ரொம்ப பிடிக்கும். அந்த திருக்குறளில் வந்துட்டு இந்த குறள் வந்துட்டு எனக்கு வாழ்க்கையில் ரொம்ப வந்து வலு சேர்த்த குறளாக இருந்துச்சு. அது என்ன குறள் அப்படின்னா, அறிவு அற்றம் காக்கும் கருவி செருவாருக்கும் உள்ளளிக்கல் ஆஹா அரண் அப்படிங்கிற ஒரு குறள் என்னுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப வலு சேர்த்த ஒரு குறள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குறளுடைய பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அறிவு வந்துட்டு நம்மளை ஒரு அழிவிலிருந்து ஒரு காக்கக்கூடிய கருவி, எதிரிகளால் கூட நம்மளுடைய அறிவை வந்துட்டு அழிக்க முடியாது அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா, அதுபோல் லிலியன் வாட்சன் எழுதிய விளக்குகள் பல தந்த ஒளி, இந்த நூலை யார் எழுதுனதுன்னு பார்த்தீங்கன்னா லிலியன் வாட்சன். இந்த நூல் வந்துட்டு எனக்கு வந்துட்டு ரொம்ப பிடிக்கும். அதை படித்தப்ப அறிவு, தன்னம்பிக்கை, மகிழ்ச்சி இது மூணையும் வந்துட்டு எனக்கு கிடச்சிச்சு. எந்த நூலை படித்தப்ப அப்துல் கலாமுக்கு அறிவு, தன்னம்பிக்கை, மகிழ்ச்சி கிடச்சிச்சின்னு கூட கேட்கலாம். இல்லைனா இந்த நூலை படித்தப்ப அவர் என்ன விஷயத்த அதுலேருந்து கற்றுக்கிட்டாருங்கிற மாதிரியும் கேட்கலாம். அறிவு, தன்னம்பிக்கை, மகிழ்ச்சி எந்த நூல் படித்தப்போனால் விளக்குகள் பல தந்த ஒளி. இந்த நூலை எழுதியவர்னா லிலியன் வாட்சன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து அப்துல்லாங்கிற பையன் வந்துட்டு என்ன கேட்குறான்னா, நீங்கள் பெரிதும் மகிழ்ந்த நிகழ்வு வந்து ஏவுகணை சோதனை தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அப்துல் கலாம் அதுக்கு வந்துட்டு இல்லை, நான் வந்துட்டு அந்த இது செஞ்சப்போ வந்துட்டு அவ்வளோ அந்தளவுக்கு மகிழ்ச்சி இல்லை எனக்கு. போலியோவால் பாதிக்கப்பட்டவர்கள் வந்துட்டு 3 கிலோ எடையுள்ள ஒரு செயற்கை காலை பொருத்தி கொண்டு சிரமப்பட்டு நடந்ததை பார்த்தேன். அப்போது பாதுகாப்பு கருவிகளில் பயன்படுத்தக்கூடிய கார்பன் இழையை கொண்டு 300 கிராம், 3 கிலோ எடையுள்ள செயற்கை காலை 300 கிராமாக வந்துட்டு உருவாக்கி அதை அவங்க அணிஞ்சு போட்டு நடந்தப்போ தான் எனக்கு ஒரு பெரும் மகிழ்வு கிடச்சிச்சு அப்படிங்கிற மாதிரி ஐயா சொல்கிறாங்க. இளம்பருதி அப்படிங்கிற ஒரு பொண்ணு கேட்குறாங்க, இந்தியாவினுடைய வெற்றியாக நீங்கள் எதை வந்துட்டு கருதுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அப்துல் கலாம் சொல்கிறாங்க, உணவு உற்பத்தியில் நம்ம வந்துட்டு தன்னிறைவு அடைஞ்சிருக்கிறோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா, தகவல் தொழில்நுட்பத்துறையிலையும் மிகுதியான வளர்ச்சி வந்துட்டு நம்ம பெற்றுள்ளோம். எவ்வகை செயற்கைக்கோளையும் வந்துட்டு விண்ணில் ஏவக்கூடிய அளவுக்கு நமக்கு வந்துட்டு திறன் இருக்குது, நம்மளுடைய தொழில்நுட்ப திறன் இருக்குது. அணு உலைகள் மூலம் மின்சாரம் தயாரிப்பதில் முன்னிலையில் வந்துட்டு நம்ம இருக்கிறோம். நவீன மருந்துகளும் பாரம்பரிய மருத்துவ முறைகளும் வளர்ச்சி பெற்றுள்ளன. பாதுகாப்பு துறையை பொறுத்தவரை அக்னி மற்றும் பிருத்வி ஏவுகணைகளை செலுத்துவதில் வெற்றி பெற்றுள்ளோம். இந்த மாதிரி இவ்வளோ வந்துட்டு நம்ம வந்து வெற்றிகளுக்கான ஒரு இந்தியாவோட வெற்றியாக நம்ம வந்து சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே இந்தியாவினுடைய வெற்றிகளாக நான் கருதுகிறேன் அப்படின்ட்டு இருக்காரு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நீலன் அப்படிங்கிற ஒரு பையன் கேட்குறாங்க, இந்த அளவுக்கு வந்து முன்னேறி இருக்கோம், ஆனால் மனிதர்கள் வந்து நிறைய நோயால் பாதிக்கப்படுறாங்க, அதுக்கு வந்துட்டு அதுக்கான மருந்து வந்து இல்லையே, அவற்றை வந்து கண்டுபிடிக்க ஏதாவது ஒரு மாதிரியான ஆய்வுகள் எதுவும் நடைபெறுதாயா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் பொழுது அப்துல் கலாம் ஐயா என்ன சொல்கிறாங்கன்னா, கடலுக்கு அடியில் மனிதரால் கண்டறியப்படாத ஏராளமான தாவரங்களும் உயிரினங்களும் இருக்குது. அவற்றிலேருந்து ஒரு புதிய மூலக்கூறுகளை வந்து பெற முயற்சிகள் நடைபெற்றுட்ருக்கு. அவை வந்து வெற்றி பெறும் பொழுது அந்த மூலக்கூறுகளை எடுத்து எய்ட்ஸுக்கான ஒரு உயிர்கொல்லி மருந்தையும் நம்ம கண்டுபிடிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இனி வரும் ஒரு புதிய வந்து நோய்களுக்கு கூட நம்ம வந்து தடுப்பு மருந்தாக அதை வந்து பயன்படுத்தலாம். அந்த கூறுகள்லேருந்து நம்ம கண்டறியலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு என்ன கேள்வின்னு பார்த்தீங்கன்னா, 100 ஆண்டுகளுக்கு பிறகு நமது இந்தியா எப்படி இருக்கும் என நினைக்கிறீர்கள் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு வான்மதிங்கிற பொண்ணு கேட்குறாங்க. 3 சிறப்பு அம்சங்கள் பெற்றிருக்கும்னு நம்புகிறேன். ஒன்று பார்த்தீங்கன்னா, 1000 ஆண்டுகளுக்கு முன்பு நாலந்தா பல்கலைக்கழகம், 1000 ஆண்டுகளுக்கு முன்பு நாலந்தா பல்கலைக்கழகத்தில் இருந்தது போல் ஒரு வலுவான கல்வி நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறேங்கிறாங்க. செகண்ட் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அனைத்து இயற்கை வளங்களும் தீர்ந்து போயிடும். ஓகேங்களா? ஒரு 100 வருஷத்துக்கு அப்புறம் அனைத்து இயற்கை வளங்களும் தீர்ந்து போயிடும். ஆனாலும் நாம் தயாரித்து அனுப்பிய செயற்கைக்கோள்கள் வந்துட்டு ஒரு சூரிய சக்தியை பெற்று நமக்கு வந்துட்டு அதை அளிக்கும், அந்த இயற்கை வளங்களை நமக்கு அளிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தேர்ட் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் கோள்களில் மனித இனம் வந்து குடியேறும் அந்த 100 வருஷத்துக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 3 பாயிண்ட் சொல்கிறாங்க. அப்போ மேரிங்கிற பொண்ணு என்ன கேட்குறாங்கன்னா, செவ்வாய்க்கோளில் மனிதன் வந்து வாழ முடியுமா? சரி, எங்களெல்லாம் எப்போ நிலவுக்கு வந்து அழைச்சி செல்ல போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. 525 கிலோ எடையுள்ள ஆளில்லா செயற்கைக்கோளை இந்தியா வந்து நிலவுக்கு அனுப்பியிருக்கு. அடுத்த ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா ஏவுகணைகளில் மனிதர்களை வந்து வச்சு நிலவுக்கு வந்து அனுப்ப போகிறோம். எனவே நிலாவுக்கு வந்து செல்கிறதுக்கு ரெடியாக இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அப்துல் கலாம் சார் சொல்கிறாங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாத்திமாங்கிற பொண்ணு என்ன கேட்குறாங்கன்னா, நிலவுக்கு செல்லலாம் அப்படின்னா சூரியனுக்கு கூட செல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்துல் கலாம் சார் என்ன சொல்கிறாங்க, சூரியன் வந்து தொடர்ந்து என்ன பண்ணிகிட்ருக்கும், எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். எரிந்து கொண்டே இருப்பதனால அதில் வந்துட்டு ஒளியும் வெப்பமும் வந்து வெளியிட்டுட்டே இருக்கும் சூரியன். அந்த வெப்பத்தை தாங்குகிற அளவுக்கு இப்போ உள்ள சூழ்நிலைகளில் நமக்கு அதுக்கான ட்ரெஸ்ஸு கவசங்கள்லாம் நம்மக்கிட்ட இல்லை. வருங்காலத்தில் வந்துட்டு அதிகபட்ச வெப்பத்தை தாங்கக்கூடிய ஒரு கருவிகள் வந்து கண்டறியப்படலாம். அப்போ வந்து மனிதர்கள் வந்து சூரியனுக்கு கூட போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து இளம்பிறை அப்படிங்கிற ஒரு பொண்ணு, உலகனுடைய முதல் விஞ்ஞானிகளாக நீங்கள் யாரை சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்துல் கலாம் சார்கிட்ட கேட்கும் பொழுது கலாம் ஐயா என்ன சொல்கிறாங்கன்னா, அறிவியலினுடைய அடிப்படையே வந்துட்டு கேள்வி கேட்குற மனப்பான்மை தான். ஓகேங்களா? அறிவியலுடைய அடிப்படையே என்னென்னா கேள்வி கேட்கும் மனப்பான்மை தான். அறிவியல் பிறந்தது, வளர்ந்தது, வாழ்வது எல்லாமே இந்த கேள்வி கேட்கும் திறனால தான். நம்ம ஒரு கேள்வி கேட்டதுனால தான் அந்த அறிவியல் அப்படிங்கிற ஒரு விஷயமே வந்து பிறந்திருக்கு. இப்போ வளர்ந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்குன்னா அந்த கேள்வி தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. குழந்தையுடைய கேள்விகளுக்குத்தான் முடிவே கிடையாது. நம்ம குழந்தைங்கக்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க அப்படின்னா நம்ம அதுக்கு பதில் சொல்லுவோம். அதுலேருந்து ஒரு கேள்வி கேட்பாங்க. இந்த மாதிரி குழந்தைங்க வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, கேள்வி கேட்டுகிட்டே போவாங்க இல்லையா? அதுதான் குழந்தைகளோட கேள்விக்கு தான் வந்து முடிவே இல்லை. அப்போது கேள்வி கேட்கும் ஒவ்வொரு குழந்தையுமே என்னதான், விஞ்ஞானி தான். எனவே குழந்தைகளாகிய நீங்கள் தான் இந்த உலகத்தினுடைய முதல் விஞ்ஞானிகள். குழந்தைகளாகிய நீங்கள் தான் இந்த உலகத்தின் முதல் விஞ்ஞானிகள் அப்படின்னு சொல்லிட்டு கலாம் ஐயா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கவி அமுதன் அப்படிங்கிற ஒரு பையன், நாங்கள் தான் முதல் விஞ்ஞானிகளா அப்படின்னா வந்துட்டு வளரும் இந்தியாவுக்காக எங்களுடைய பங்கு வந்து என்னவாகையா இருக்கணும் அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு அப்துல் கலாம் சார் சொல்கிறாங்க, மாணவர்களாகிய நீங்கள் வருங்காலத்தில் எந்த துறையை வேணால் தேர்ந்தெடுத்துக்கோங்க. நீங்கள் தேர்ந்தெடுக்கிற துறை வந்து எந்த துறையாக வேணால் இருக்கலாம். ஆனால் அந்த துறையில் உங்களுக்கான குறிக்கோள் வந்து உயர்ந்த குறிக்கோளாக இருக்கணும். அந்த குறிக்கோளுக்கான அறிவையும் சரி அனுபவத்தையும் நீங்கள் என்ன பண்ணணும், சேகரித்து வச்சுக்கணும். கடின உழைப்பால் நீங்கள் வெற்றி அடையணும். உங்களுடைய வெற்றி தான் வந்து இந்தியாவுக்கு வந்து உதவும் அப்படிங்கிற மாதிரி ஐயா சொல்லியிருக்காங்க. அது வந்துட்டு வெண்பாங்கிற பொண்ணு என்ன கேட்குறாங்கன்னா, வெற்றி அடையிறதுக்கான வழி என்னையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அதுக்கு அப்துல் கலாம் ஐயா என்ன சொல்கிறாங்கன்னா, 2 வழிகள் உள்ளன. ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அறிவை வளர்க்கும் அனைவரின் பேச்சையும் கேளுங்கள். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வியர்வை வியர்வை வியர்வை. இந்த ரெண்டையும் வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய குறிக்கோளில் வந்து நீங்கள் வெற்றி அடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்துல் கலாம் ஐயா சொல்லியிருப்பாங்க. இந்த விரிவானத்தில் பார்த்தீங்கன்னா மெயினான பாயிண்ட்ஸ் மட்டும் நம்ம ரிப்பீட்டடாக பார்த்துடலாம் வாங்க. அப்துல் கலாம் ஐயாவுடைய அறிவியல் ஆர்வத்துடைய தொடக்கம் எதுனா, அந்த 10th படிக்கும் பொழுது அந்த அறிவியல் டீச்சர் வந்து சொன்ன விஷயம், அதுலேருந்து அவருக்கு பறக்கணும்னு ஆசை வந்துச்சு. அதுதான் வந்து அவருடைய குறிக்கோளாக இருந்தது, அந்த ஒரு விஷயம். செகண்ட் பார்த்தீங்கன்னா அவருக்கு மிகவும் பிடிச்ச நூல் வந்துட்டு திருக்குறள். அந்த திருக்குறளில் இந்த குறள் வந்துட்டு அவருக்கு ரொம்ப பிடிச்சது. அது மாதிரி ரெண்டாவது பார்த்தீங்கன்னா லிலியன் வாட்சன் எழுதிய விளக்குகள் பல தந்த ஒளி அப்படிங்கிற நூல். அதை படித்தப்ப அவருக்கு அறிவு, தன்னம்பிக்கை, மகிழ்ச்சி இது மூணுமே வந்துட்டு அவருக்கு கிடச்சிச்சு. நெக்ஸ்ட்டு அவர் மிகவும் சந்தோஷப்பட்ட நிகழ்ச்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த போலியோவால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வந்து 3 கிலோ எடையுள்ள செயற்கை காலை எடுத்துட்டு 300 கிராம் எடையுள்ள செயற்கைக்காலை வந்துட்டு வச்சு அவங்க நடந்தப்போ அவர் அதை பார்த்து மகிழ்ந்தது தான். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இங்கே இருக்குது பார்த்தீங்களா, ஃபிஃப்த்து பாயிண்ட், பாதுகாப்பு துறையை பொறுத்தவரை அக்னி மற்றும் பிருத்வி ஏவுகணை செலுத்துவதில் வெற்றி பெற்றுள்ளோம். இந்த 5 பாயிண்ட்டுமே ஜஸ்ட்டு ரீட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த 3 பாயிண்ட், 1000 வருடங்களுக்கு முன்பு நாலந்தா பல்கலைக்கழகத்தில் இருந்தது போல வலுவான கல்வி முறை. அப்புறம் பார்த்திங்கன்னா இயற்கை வளங்கள்லாம் தீர்ந்து போயிடும். ஆனால் வந்துட்டு அந்த டைமில் நமக்கு சூரிய சக்தி வந்து கை கொடுக்குங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. தேர்டு ஒன், செவ்வாய்க்கோளுக்கு நம்ம போகிறது. நெக்ஸ்ட்டு இந்த பாயிண்ட், 525 கிலோ எடையுள்ள ஆளில்லா செயற்கைக்கோளை இந்திய நிலவுக்கு அனுப்பியுள்ளது. அடுத்தடுத்து வந்துட்டு மனிதர்களை அனுப்புவாங்கங்கிற மாதிரி. முதல் விஞ்ஞானி யாருன்னு கேட்டப்போ முதல் விஞ்ஞானி யாருன்னு சொல்லியிருப்பார், குழந்தைகள் தான் முதல் விஞ்ஞானின்னு சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு இந்த லாஸ்ட் 2 பாயிண்ட், அறிவை வளர்க்கும் அனைவரின் பேச்சையும் கவனியுங்கள், வியர்வை வியர்வை வியர்வை. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கற்க வெல்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட வந்துட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா 6th standard first டேர்மில் இருக்கக்கூடிய அந்த உரைநடை, செய்யுள், அந்த விரிவானம் எல்லாம் முடிஞ்சுது. ஆனால் இது வரைக்கும் இதில் உள்ள நம்ம இலக்கணம் பார்க்காம இருக்கோம். இலக்கணத்துக்கு நான் ஃபுல்லாக டேர்ம் 3 டேர்மையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் 6th ஸ்டாண்டர்டுக்கான ஒரு இலக்கணம் சொல்லி தனியாக அதுக்கு ஒரு வீடியோ போடுறேன். Thank you.